திருச்சிற்றம்பலம். திருவாசகம். காருண்யத்து இரங்கல். தீர்த்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி, பேர்ந்து என் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி, வார்த்த நஞ்சையின்று வானோர்க்கு அமுதம் ஈந்த வள்ளல் போற்றி, ஆர்ந்த நின் பாதம் நாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி. இதன் பொருள், நிறைந்த அன்புடைய அடியவருக்கு அவரை விட மேலான அன்பினை உடையவனே வணக்கம். அடியேனின் பொய்மை தன்மையையும் பொருட்படுத்தாமல் என்னை அடிமை கொண்டு அருளுகின்ற உனது பெருமிதத்துக்கு வணக்கம். திருப்பாற்கடலை கடைந்த போது வெளிப்பட்ட ஆலகால நஞ்சினை அருந்தி அவ்விடத்தில் இருந்த விண்ணோர் அனைவருக்கும் கடலிலே தோன்றிய சாவா மருந்தாகிய அமுதத்தை கொடுத்தருளிய வள்ளல் பெருந்தகையே வணக்கம். எல்லா இடங்களிலும் பரவ பொருந்தியுள்ள உன் தன்னார் திருவடிகளை நாயினேன் எனக்கு காட்டருளி செய்திட வேண்டும். வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். திருவாசகம். காருண்யத்து இரங்கல். தீர்த்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி, பேர்ந்து என் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி, வார்த்த நஞ்சையின்று வானோர்க்கு அமுதம் ஈந்த வள்ளல் போற்றி, ஆர்ந்த நின் பாதம் நாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி. இதன் பொருள், நிறைந்த அன்புடைய அடியவருக்கு அவரை விட மேலான அன்பினை உடையவனே வணக்கம். அடியேனின் பொய்மை தன்மையையும் பொருட்படுத்தாமல் என்னை அடிமை கொண்டு அருளுகின்ற உனது பெருமிதத்துக்கு வணக்கம். திருப்பாற்கடலை கடைந்த போது வெளிப்பட்ட ஆலகால நஞ்சினை அருந்தி அவ்விடத்தில் இருந்த விண்ணோர் அனைவருக்கும் கடலிலே தோன்றிய சாவா மருந்தாகிய அமுதத்தை கொடுத்தருளிய வள்ளல் பெருந்தகையே வணக்கம். எல்லா இடங்களிலும் பரவ பொருந்தியுள்ள உன் தன்னார் திருவடிகளை நாயினேன் எனக்கு காட்டருளி செய்திட வேண்டும். வணக்கம். திருச்சிற்றம்பலம்.